அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செய்ய வேண்டிய செயல்களிலே ஒரு முடிவு எடுக்கிறோம் என்றால் அந்த முடிவு அறிவை எடுத்ததா அல்லது ஆசை எடுத்ததா என்பதை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும், அதற்கான நாலு வழிகள் என்ன என்பதையெல்லாம் சென்ற தொடர்களை பார்த்தோம். பலவிதமான செயல்கள்ல நாம் இந்த செயலை அறிவுதான் தீர்மானித்தது என்பதாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதனுடைய அடையாளங்கள் எல்லாம் இப்படி இருக்கும் என்பதாகவும், ஆசைகள் எடுத்த தீர்மானம் என்பதாக இருந்தால் அதனுடைய அடையாளங்கள் இப்படி இருக்கும் என்பதாக நான்கு விதமான அடையாளங்களை, அறிவுக்கு நான்கு அடையாளங்களை சொன்னாங்க, ஆசைகளுக்கும் நான்கு அடையாளங்களை சென்ற தொடர்களை பார்த்தோம். இதனுடைய இறுதியாக ஆசை ஆசை என்பதாக நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கின்றோமே, ஆசை என்பதற்கு அரபியிலே இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. ஹவா என்றாலும் ஆசைதான், ஷஹ்வத் ஷஹ்வானியத் என்பதாக சொல்லுவாங்க, அந்த ஷஹ்வத் என்றாலும் ஆசைதான். இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் மத்தியிலே உண்டான வேறுபாடுகள், வித்தியாசங்கள் என்ன என்பதை எல்லாம் இந்த தொடரில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். தமிழ்ல நம்ம இதை இலகுவாக விளங்கிக் கொள்வதுன்னு சொல்லி சொன்னா ஹவா அப்படின்னு சொல்லி சொன்னா பேராசை, ஷஹ்வத் என்பதாக சொன்னோம்னா ஆசை. ஆசைக்கு ஷஹ்வத் என்பதாக சொல்லுவாங்க, பேராசைக்கு ஹவா என்பதாக சொல்லுவாங்க. நாம எல்லா விஷயங்களுக்கும் ஆசைப்படலாம், ஆசைப்படுவது தவறு கிடையாது. ஆனால் அந்த ஆசை அளவுக்கு மீத மீறி சென்று பேராசையாக மாறிவிடக்கூடாது என்பதாக நாம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப நாம ஆசைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், பேராசைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நாம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறோம், இந்த ஆசை ஏதோ எது வரைக்கும் இதனுடைய எல்லை இருக்கிறது என்பதாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நாம படக்கூடிய ஆசைகள் ஆசையா பேராசையா என்பதாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்ப கண்டுபிடிச்சோம்னா தான் பேராசை படாமல் நாம் வாழ முடியும். ஆகையினால ஆசைக்கும் பேராசைக்கும் உண்டான வித்தியாசம் என்ன என்பதாக இப்ப நம்ம பார்க்க இருக்கின்றோம். அஷஹ்வத்து, ஷஹ்வத் ஆசை என்பது மனிதனுடைய மனங்களிலே தோன்றக்கூடிய ஆசை என்பதை லருபானி இரண்டு வகைகளாக நம்ம பிரிக்கலாம். அதுல முதல் வகை மஹ்மூதத்துன், புகழ்ச்சிக்குரியது, நல்ல ஆசைகள். மதுமூமதன் இரண்டாவது வகை இகழ்ச்சிக்கு உரியது. சில ஆசைகள் இருக்குது, இது புகழ்மிக்க ஆசைகள் என்பதாக சொல்லலாம். நார்மலான உலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகள் தான், மறுமையை சார்ந்த ஆசைகள் என்பதாக அவங்க குறிப்பிடல. மறுமையை சார்ந்த ஆசைகளை பொறுத்த வரைக்கும் அதுல இகழ்ச்சி என்பதாகவே எதுவும் கிடையாது, எல்லாமே புகழ்ச்சிக்கு உரியதுதான். நம்ம இந்த உலக வாழ்க்கைகள்ல நம்ம ஒன்றை பார்த்து ஆசைப்படுறோம், ஒரு பெண்ணை பார்த்து ஆசைப்படுறோம், உலக வாழ்க்கையை பார்த்து ஆசைப்படுறோம், பணங்காசுகள் மேல நம்ம ஆசை வைக்கிறோம். இப்படி நம்முடைய ஆசைகள் பல வகைகள்ல இருக்குது. இப்படிப்பட்ட இந்த ஆசைகள்லேயே இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று மஹ்மூதா, புகழ்ச்சிக்கு உரியது, வ மதுமூமத்துன், இன்னொன்று இகழ்ச்சிக்கு உரியது என்பதாக இரண்டு வகையாக பிரித்து சொல்லலாம்.
இப்ப புகழ்ச்சிக்கு உரியது என்பதாக சொன்னோம்னா புகழ்ச்சிக்குரியது என்ன என்பதாக தெரிஞ்சுக்கணும், இகழ்ச்சிக்குரியது என்ன என்பதாக தெரிஞ்சுக்கணும். அல் மஹ்மூதத்து, புகழ்ச்சிக்குரிய ஆசை என்பது என்ன தெரியுமா? மின் ஃபிஅலில்லாஹி தஆலா, அது அல்லாஹ்வுடைய செயல்பாடிலிருந்தும் உள்ளது. அல்லாஹ் ஏற்படுத்திய ஒன்று, நாம அதற்கு ஆசைப்படத்தான் வேணும் என்பதாக அல்லாஹ் நமக்கு விதிச்சிருப்பான். அந்த செயல்தான் புகழ்ச்சிக்கு உரிய ஆசைகள். வகிய, இந்த ஆசை என்பது இந்த புகழ்ச்சிக்குரிய அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்திய விதியாக்கிய இந்த ஆசை என்பது என்ன தெரியுமா? கூவத்துன், இது ஒரு சக்தி. ஜுஇலத்து ஃபில் இன்சானி லி யன்பஇத பிஹன் பிஹன் நஃப்சு லி நைலி மா யலுன்னு ஃபீஹி ஸலாஹுல் பதனி. இந்த உலகத்துல ஒரு மனிதன் வாழ வேணும் என்பதாக வைச்சா இந்த உலக விஷயத்துல உலக பொருளாதாரங்கள்ல அவன் இந்த உலகத்துல இந்த உலக வாழ்வை அவன் நடத்தி கொள்வதற்கு சில விஷயங்களை கட்டாயமாக அவன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு தங்கக்கூடிய இடம் வேண்டும், உடுத்துவதற்கு உடை வேண்டும், அதே மாதிரி அவன் உண்ணுவதற்கு உணவு வேணும். இந்த மாதிரி மனிதன் இந்த உலகத்துல வாழ்வதற்கு ஆதாரபூர்வமான சில தேவையான விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் அடைந்து கொள்வதற்கு நம்முடைய மனங்களிலிருந்து தோன்றுகிறது அல்லவா, இதை நான் இன்னைக்கு இப்படி சம்பாதிக்கலாம், இப்படி சம்பாதிச்சோம்னா நமக்கு இந்த பணம் கிடைக்கும், இது மூலமாக நம்மளுடைய தேவைகளை நம்ம நிறைவேற்றிக்கலாம் என்பதாக மனங்கள்ல தோணுது. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒவ்வொரு விஷயத்தில் நம்முடைய தொழிலை நம்ம இப்படி அமைத்துக் கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் என்பதாக நினைக்கிறோம். இப்படி நம்முடைய அன்றாட வாழ்வை நாம் சரிபட சரியான முறையில ஷரியத்தினுடைய முறைகளை நாம நடந்து கொள்வதற்கு நமக்கு எது எதுவெல்லாம் துணை புரிகின்றதோ அந்த துணை புரிவதற்கு நமது மனங்கள் எதை எதையெல்லாம் ஆசைப்படுகின்றதோ இந்த ஆசைகள் எல்லாம் மஹ்மூதா, புகழ்ச்சிக்குரிய ஆசைகள். அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்திய இதன் பிரகாரம் நீ ஆசைப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதாக மனித இயற்கையை படைத்திருக்கக்கூடிய அந்த அல்லாஹ் ஏற்படுத்திய ஆசைகள், இது புகழ்ச்சிக்கு உரியது. இது ஒரு வகை. இரண்டாவது வகை வல் மதுமூமா, இது வந்து இகழ்ச்சிக்குரியது. இது என்ன ஆசைகள் தெரியுமா? மின் ஃபிஅலில் பஷரி, மனிதனுடைய ஏற்பாட்டிலேயே ஏற்படக்கூடியது. அல்லாஹ் இவனுக்கு அதை விதிச்சிருக்க மாட்டான், ஆனா மனிதன் தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்டிருப்பான். பக்கத்துல ஒரு மனிதர் இப்படி எல்லாம் மிக சுகபோகமாக வாழ்றார், அவர் மாதிரியே நானும் வாழணும்னு நான் ஆசைப்பட்டு என்னுடைய தேவைகளை அதிகப்படுத்திக் கொள்வது, நமக்கு அத்தியாவசியமான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது என்பது இறைவன் நமக்கு விதிச்ச விதி. அதன் பிரகாரம் நம்ம நம்முடைய ஆசைகளை நம்ம ஆக்கிக்கொள்ளணும்னா அது புகழ்மிக்க ஆசைகள். ஆனால் இந்த இகழ்மிக்க ஆசைகள் என்பது எது தெரியுமா? மனிதன் தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்டது. இது மனிதனுடைய செயல்பாட்டில் நின்றும் உள்ளது. வகிய, இது என்ன ஆசை? மனிதன் தனக்கு தானே ஏற்படுத்திக் கொள்றதுன்னா என்ன என்பதாக பார்த்தோம்னா இஸ்திஜாபத்து நப்சி லிமா ஃபீஹி லத்தத்துஹல் பதனியத்து. இந்த உலக இந்த உலகத்துல மனிதன் வாழும்போது இந்த மனித சுகம் என்பது இருக்குது, உடல் பூர்வமான சுகம் என்பது இருக்கிறது. உடல் பெண் மூலமாக உண்டான சுகங்கள் இருக்கலாம். அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கலாம். நம்முடைய இல்லங்கள், அது சார்ந்த பல ஆசைகள், இப்படி எல்லாம் இருந்தோம்னா நமக்கு சுகமாக இருக்கும். இந்த உடல் ரீதியான சுகங்களை நாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு நஃப்ஸு, நம்முடைய மனம் என்னென்னவெல்லாம் கேட்குதோ அதையெல்லாம் அந்த நஃப்ஸுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இது இகழ்ச்சிக்கான ஆசை என்பதாக சொல்லலாம். அப்ப ஆசை என்பது இரண்டு வகை. நம்முடைய அடிப்படை தேவைகளை, நமக்கு என்னென்னவெல்லாம் இந்த உலகத்துல வாழ்வதற்கு அத்தியாவசியமாக இருக்கிறதோ அவைகளை எல்லாம் நம் ஆசைப்பட்டு, உலக விஷயங்கள் தான், அதிலேயும் நாம் ஆசைப்பட்டு அதை பெற்றுக்கொள்வது என்பது புகழ்மிக்க ஆசை. நமக்கு அத்தியாவசியம் இல்லாமல் ஆடம்பரமாக நமக்கு நாமளே ஏற்படுத்தி கொண்டு நம்முடைய நப்சு நம்மிடத்திலே கேட்பதையெல்லாம் நம்ம அதற்கு வாங்கி கொடுத்து கொண்டு வாங்கி வாங்கி அடிமையாக்கி விட்டு அந்த நப்சை அதற்கு பழக்கப்படுத்தி அவை அந்த நப்சையும் நாம் அடிமையாக்கி வைத்து வைத்துவிட்டு நாம் மனிதனுக்கு நாமே நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய கட்டாய ஆசைகள் என்பதெல்லாம் மதுமுமா, இகழ்ச்சிக்கு உரிய ஆசைகள் என்பதாக இரண்டு வகையாக நம்ம பிரிச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த ஹவா, இந்த பேராசை என்பது இதெல்லாம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பே இப்ப ஷஹ்வத்திலேயே ரெண்டு வகை சொல்லிட்டாங்க. ஆசைகள்ல இரண்டு வகை, ஒன்று மஹ்மூதா புகழ்ச்சிக்குரியது, இன்னொன்று மதுமுமா இகழ்ச்சிக்குரியது என்பதாக சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த ஆசையில் உள்ள இரண்டு வகை. இப்ப பேராசை என்றால் என்ன என்பதாக பார்த்தோம்னா, இந்த பேராசை மனிதனுக்கு எப்படி தோன்றுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹுவ ஹாதிஹி ஷஹ்வத்துல் காலிபா, எது இப்ப நம்ம மிகைத்து நிற்கக்கூடியது, இந்த மனதை மிகைத்து நிற்கக்கூடிய ஆசைகள் என்பதாக சொல்லி சொன்னோம் அல்லவா, இந்த மிகைத்து நிற்கக்கூடிய ஆசைகள் தான் பேராசை என்பதாக சொல்லி சொல்லலாம். இதஸ்தத் அபத்தில் இதஸ்தத் அபத்தில் ஃபிக்ரத்து, நம்முடைய சிந்தனைகள், நமக்கு ஒரு ஆசை தேவைப்படுது, நாம ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுறோம், இப்ப நம்ம சிந்தனை செலுத்துறோம், இது நமக்கு அத்தியாவசியமா இல்லை ஆடம்பரமா என்பதாக சிந்தனை செய்யறோம். இந்த சிந்தனை செய்த பிறகு இந்த சிந்தனையையும் மிகைத்து நமக்கு ஒரு ஆசை தோன்றினால் இது நமக்கு தேவையில்லாதது, தற்போது தேவையில்லைன்னு நம்ம நினைக்கிறோம், அதையும் மீறி நமக்கு ஒரு ஆசை தென்படுது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுதான் பேராசை என்பதாக சொல்லி சொல்றாங்க. இன்னும் இந்த பேராசை என்பதற்கு இன்னும் அழகான முறையில் விளக்கம் சொல்றாங்க. அண்ணல் ஃபிக்ரத்தை பைனல் அகலி வ ஷஹ்வதி, நாம சிந்திக்கிறோம், இப்ப அறிவுல போட்டு சிந்திக்கிறோம், அறிவா ஆசைக்கும் இடையில நம்முடைய சிந்தனை இருக்கிறது. அறிவு ஒரு விஷயத்தை சொல்லுது, நம்முடைய ஆசை ஒரு விஷயத்தை சொல்லுது, இந்த இரண்டுக்கும் மத்தியில நம்ம சிந்திச்சுட்டு இருக்கிறோம். வல் அக்லு ஃபௌகஹா வ ஷஹ்வத்து தஹ்தஹா, இப்ப அறிவு மேலோங்கி நிற்குது, இந்த ஆசை என்பது கீழோங்கி நிற்கிறது. இப்ப அறிவு சொல்றதை நாம கேட்டுட்டோம்னா சாரத்து ரஃபிஅத்தன், அது உயர்ந்த சிந்தனையாக உயர்ந்த நடத்தையாக மாறிவிடுகிறது. இப்ப வலதத்தில் மஹாசினு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நற்செயல்களும் இப்படிதான் பிறக்குது. நமக்கு ஒரு செய்தி வருது, ஒரு ஆசை பிறக்குது, இதை வந்து இது செய்யலாமா, இது நமக்கு ஆடம்பரமா, இல்ல இது அத்தியாவசியமா நம்ம யோசிக்கிறோம். இப்ப யோசித்து அறிவு என்ன சொல்கிறதோ அதை கேட்டு நம்ம நடந்துட்டோம்னா, இதை அத்தியாவசியம் சொல்லி சொன்னா அந்த ஆசைகள் நம்ம படுறோம். இல்ல இது வந்து ஆடம்பரம் சொல்லி சொல்றோம்னா அப்பவும் அந்த அறிவு சொல்றதுக்கு கட்டுப்பட்டு அதை நம்ம விட்டுறோம். இப்படி நம்ம அறிவு சொல்றதை கேட்டு நடந்துக்கிட்டோம்னா நாம உயர்ந்த மனிதர்களாக ஆகுவோம். இப்போ வலதத்தில் மஹாசினு, இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா நற்காரியங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்களும் இதன் மூலமாகத்தான் பிறக்குது. இதை தலாய்த்து மாலத்து நஹ்வல் ஹவா, இந்த அறிவு சொல்றதை கேட்காம இந்த அறிவு என்ன சொல்லுது, இது ஆடம்பரம் தான் சொல்லுது, ஆனாலும் நம்முடைய ஆசை இல்ல இல்ல நம்ம இதை கொஞ்சம் செய்வோமே அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்ப இந்த ஆசைகளின் பக்கம் நம்முடைய மனங்கள் திரும்பி விட்டால் சாரத்து வதிஅதன், அது இகழ்ச்சிக்கு உரியதாக மாறிவிடுகிறது. இப்ப வலதத்தில் கபாயஹு, இந்த உலகத்தில் நடைபெறக்கூடிய எல்லா வித அழிச்சாட்டியங்களுக்கும் எல்லா வித அநியாயங்களுக்கும் காரணம் இந்த ஒரு நம்ம ஆசையின் பக்கம் திரும்பியதுதான். இந்த ஆசையின் பக்கம் திரும்பியதுனாலதான் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா அழிச்சாட்டியங்களும் நடக்குது. இப்படித்தான் மாறி மாறி இந்த நஃப்ஸுங்கிறது சில நேரங்கள் அறிவு சொல்றதை கேட்கும், சில வேலைகள்ல ஆசைகள் சொல்றதை கேட்கும். எப்பெல்லாம் அறிவு சொல்றதை அது கேட்குதோ, அறிவு சொல்லக்கூடிய மஷ்வராக்களை அது கேட்டு நடக்குதோ, அப்பெல்லாம் உயர்ந்த நற்செயல்கள் அதுல இருந்து வெளியாகும். இந்த மனங்கள்ல இருந்து மனிதனுடைய செயல்பாடுகள்ல இருந்து நற்செயல்கள் எல்லாம் வெளியாகும். இந்த மனம் என்பது அதையே அதையும் மீறி ஆசைகள் சொல்வதற்கு கட்டுப்பட்டு விட்டால் மனிதனிடத்திலிருந்து அவ அவலட்சமா அவலட்சணமான செயல்கள் எல்லாம், மிக கெடுதியான செயல்கள் எல்லாம் வெளியாக ஆரம்பித்து விடும் என்பதாக பல செய்திகளை சொல்றாங்க. இப்ப மனதை பற்றி நம்ம பேசிக்கொண்டே வந்துட்டு இருக்கிறோம். மனதை பத்தி பேசக்கூடிய சமயத்துல இந்த மனதை நம்ம கையாளக்கூடிய சமயத்துல அறிவு மிகைக்குதா ஆசை மிகைக்குதா என்பதாக பார்த்தோம். இப்ப அறிவு மிகைக்கிறது அல்லது ஆசை மிகைக்கிறது என்பதாக பார்த்துக்கிட்டோம்னா இதுல இத மூன்று வகைகளாக பிரிக்கலாம். எதை நாம மிகைத்து நிற்கிறோம் என்பதை கவனிச்சு இந்த மனதை கையாளக்கூடிய விதங்களை வச்சு ஒரு மூன்று வகையான காரணங்களை வச்சு நம்ம கையாளுவோம். நம்ம ஆசைக்கு கட்டுப்பட்டாலும் சரி அல்லது அறிவுக்கு கட்டுப்பட்டாலும் சரி, மூன்று வகையான காரணங்களினால் எது எதுவெல்லாம் மனதை கட்டுப்படுத்துவதற்கு நமக்கு உபகரணங்களாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மூன்று விதமான காரணங்களினால் நாம் அந்த மனதிற்கு கட்டுப்படுவோம். அந்த மூன்று விதமான காரணங்கள் என்ன என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.